நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு புதிய அரசாணையானது வெளியிடப்பட்டிருக்கு. இது என்ன அரசாணை, யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கான முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு ஒரு சில முக்கியமான அறிவிப்புகளை அரசாணைகளாகவும் ப்ரொசீடிங்ஸ் அதாவது செயல்முறைகளாகவும் அதில் செய்தி வெளியீடுகளாகவும் வெளியிடுவாங்க. ஸோ அது ஒரு சில துறைகள் சார்ந்த அறிவிப்புகள் அப்படின்றது தனி தனிப்பட்ட முறையில் அந்த துறை சார்ந்த ஊழியர்களை மட்டும்தான் கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஒரு சில அறிவிப்புகள் தமிழ்நாடு அரசினுடைய அனைத்து துறைகளிலும் பணிபுரியவங்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் தற்போது வெளியாக இருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பானது நேற்றைய தினம் வெளியிட்டிருக்காங்க. அதாவது நேற்று இரவு அதிரடியாக வெளியான ஒரு அறிவிப்புன்னு சொல்லலாம். அதாவது தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளையும் கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிற்கு பின்னர், அதாவது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறமா அப்பாயின்மெண்ட் ஆன யாருக்குமே இந்த ஓய்வூதியம் அப்படின்றது கிடையாது. அதாவது புதிய வகையான பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தில் தான் தமிழ்நாடு அரசாங்கம் இருந்து வர்றாங்க. அதே சமயம் ரெண்டாயிரத்தி மூணுக்கு முன்னர் அப்பாயின்மெண்ட் ஆனவங்க எல்லாருமே பழைய ஓய்வூதிய திட்டத்தில் தான் இருந்து வர்றாங்க இல்லைங்களா. ஸோ அப்படிப்பட்ட பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமலுக்கு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழக அரசு ஊழியர்கள் தொடர்ந்து போராடிய வண்ணமாக இருக்காங்க. ஸோ அதாவது மத்திய அரசாங்கம் அறிமுகப்படுத்தின என்பிஎஸ் சொல்லக்கூடிய அந்த திட்டத்திலையுமே அவங்க சேராமல் இது வரைக்கும் சிபிஎஸ் அதாவது தமிழ்நாடு மட்டும் தனிப்பட்ட முறையில் ஒரு பங்களிப்பு ஓய்வு திட்டத்தில் இருந்து வர்றாங்க. இது வரைக்கும் ரிட்டையர்டான அனைவருக்குமே வந்துட்டு எந்த விதமான பணப்பலன்களும், அதாவது அவர்களுக்கு அந்த சிபிஎஸ்ல இருந்த தொகையை தவிர வேற எந்த விதமான ஒரு ஓய்வூதியம் அப்படின்ற பேரில் எதுவுமே நாலாவது தேதி வரை வழங்கப்படாமல் அவங்க ரிட்டையர்டான வண்ணமாக இருக்காங்க. ஸோ இந்த நிலைமையில தான் சமீபத்தில் மத்திய அரசாங்கம் வந்துட்டு யூபிஎஸ் சொல்லக்கூடிய ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை வந்துட்டு அறிமுகப்படுத்தினாங்க. ஸோ அந்த திட்டத்தை தொடர்பான கூறுகள் எல்லாமே ஆராய்ஞ்சு அதுக்கப்புறமா நாங்கள் அதில் இணைவது தொடர்பாக முடிவெடுப்போம்னு சமீபத்தில் தமிழக நிதித்துறை அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இந்த நிலைமையில கடந்த இருபத்தி நாலாம் தேதி வாக்கில் மத்திய அரசாங்கம் இந்த யூபிஎஸ்க்கான வழிமுறைகளையும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த இன்பிட்வீன் கேப்பில் ஜாக்டோஜியோ அமைப்புன்னு சொல்லக்கூடிய அந்த அரசு ஊழியர் ஆசிரியர் சங்கங்கள் போராட்டமும் அறிவிச்சிருக்கிறதுனால தற்பொழுது அரசாங்கம் என்ன முடிவு ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்கன்னா, நேற்று இரவு வந்து இந்த செய்தியான வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது ஸ்க்ரீனில் பார்த்துட்டு கூடிய தான் செய்தி வெளியீடு எண் இருநூத்தி ஏழு எழுபத்தொன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கடந்த ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு மூணு முதல் பார்த்தீங்கன்னா மாநில அரசு பணியாளர்களுக்கு பங்களிப்பு ஓய்வு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதே வேளையில் மத்திய அரசாங்கம் வந்து என்பிஎஸ்ல சேராமல் தமிழ்நாடு அரசு மட்டும் தனிப்பட்ட முறையில் பங்களிப்பு ஓய்வு திட்டமே தொடர அனுமதிக்கப்பட்டது. அதே போல மாநில அரசு பணியாளர்கள் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு முன்னாடி இருந்த இந்த பழைய ஓய்வு திட்டம் வேணும்னு தொடர்ந்து கோரிக்கை வைத்த வண்ணமாக இருக்காங்க, போராட்டங்கள் நடத்திட்டு வராங்க. இந்த நிலைமையில தான் கடந்த இருபத்தி நாலாம் தேதி மத்திய அரசாங்கம் இந்த பங்களிப்பு சாரி ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டத்தை அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதனால தற்பொழுது அமைக்க தற்பொழுது தமிழ்நாடு அரசாங்கம் என்ன முடிவெடுத்திருக்காங்கன்னா, பழைய ஓய்வு திட்டமா, பங்களிப்பு ஓய்வு திட்டமா அல்லது ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டமா, அந்த மூன்று ஓய்வு திட்டங்கள் குறித்து விரிவாக ஆராய்ச்சி செய்ய ஒரு குழு அமைச்சராக அரசாங்கம் முடிவெடுத்திருக்காங்க. ஸோ மாநில அரசினுடைய நிதி நிலைமையை கருத்தில் கொண்டு பணியாளர்களுடைய ஓய்வூதிய கோரிக்கைகளையும் கருத்தில் கொண்டு எது நடைமுறைப்படுத்தத்தக்க உரிய ஓய்வு முறையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த குழு வந்துட்டு ஒரு பெரிய அளவில் ரிசர்ச் செஞ்சு அரசாங்கத்துக்கு ஒரு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுவாங்க. அந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி அரசாங்கம் ஃபர்தராக முடிவெடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த குழுவிற்கான ஆணையும் வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து மூன்று நபர்கள் இருக்காங்க. திரு ககன்தீப் சிங் பேடி அவர்கள் இந்திய ஆட்சிப்பணி கூடுதல் தலைமைச் செயலாளர், ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை, and doctor K R Shanmugam முன்னாள் இயக்குனர், Madras school of economics, and மூன்றாவது இருக்கக்கூடிய உறுப்பினரான திரு பிரதீக் தயால் இந்திய ஆட்சிப்பணி துணை செயலாளர், வரவு செலவு நிதித்துறை உறுப்பினர் செயலர் அப்படின்ற மாதிரி மூன்று பேர் வந்துட்டு அவங்க குழுவில் நியமிச்சிருக்காங்க. ஸோ இந்த குழுவானது தனது விரிவான அறிக்கை மற்றும் பரிந்துரையினை ஒன்பது கால ஒன்பது மாத காலங்களுக்குள்ள சமர்ப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி அறிவுறுத்தியிருக்காங்க. ஸோ இந்த குழுவானது அரசு ஊழியர்களுடைய கோரிக்கை, அதே சமயம் அரசாங்கத்தினுடைய நிதிநிலை இதெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த மூணுல எது பெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி அவங்க சப்மிட் பண்ணுவாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி அரசாங்கம் முடிவெடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எதுவுமே செய்யாமல் அரசாங்கம் எதுவுமே செய்யாமல் இருந்த அரசாங்கம் அட்லீஸ்ட் இந்த முடிவை நோக்கி பயணிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு சாரர் வந்துட்டு மகிழ்ச்சி தெரிவித்தாலும் கூட நாங்கள் கேட்டது வந்துட்டு முழுக்க முழுக்க பழைய ஓய்வு திட்டம் தான், நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் அந்த ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டத்துக்கு வந்துட்டு குழு அமைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு சாரர் எதிர்ப்பும் தெரிவிச்சிருக்காங்க. ஆனாலும் கூட அரசாங்கம் என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படின்ற இந்த குழுவினுடைய பரிந்துரைக்கு அப்புறமா தான் பார்க்க முடியும். ஸோ இதுதான் தற்போது கிடைக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.